அக்கா பாயசம் நல்லா வச்சிருக்கேன்க்கா. என்னோட இது மொத்த திறமையும் காட்டி வச்சிருக்கேன். பாயசம் சூப்பரா வந்திருக்கு. நீங்களே ஒரு தடவை குடிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறு தடவை இன்னும் கொஞ்சம் குடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி குடிப்பீங்க.
அப்படியே இதை குடிச்சுவிட்டு நம்ம போய் சேர்றதுக்கா?
ஏக்கா உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பாயசத்தை குடிச்சிருக்கவே மாட்டீங்க, பாத்துக்கோங்க. என்ன கல்யாணம் நடத்துறாங்க, ஒரு பாயசம் கேட்டா அந்த கிளி கிளிக்கிறாங்க. நானும் ஒரு மகன் வச்சிருக்கேன்டா, என் பையன் கல்யாணத்துக்கு பாரு இந்த ஊரே மெச்சுற அளவுக்கு பாயசத்தை ஊத்தி தள்ளுறேன் பாரு. ஏக்கா இது பாயசமா இல்ல பஞ்சாமிர்தமான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு சிறப்பா பண்ணியிருக்கேங்கா. என்னது பாயாசமா? அட பாவிகளா, சொந்த ஊருக்காரன் எனக்கு பாயசம் ஊத்துங்கடானா பாயசம் இல்லைன்னு ஏதோ வெளி ஊருக்காரனை வச்சு அந்த கிளி கிழிச்சு அனுப்புனாங்க. இப்ப எனக்கு தெரியாம பாயாசம் ஓடிக்கிட்டு இருக்கா பாயாசம். நம்ம ஊருக்காரன் எனக்கு இல்லாம வேற எவன்டா பாயாசம் குடிப்பாங்க? இதா வாரேன். சரிங்கக்கா, எனக்கு வேலை வேற கிடக்குது, மழை வேற விட்டுருச்சு, அடுத்து வேற ஒலை ஊத்தி வைக்கணும். நான் போய் பாக்குறேன்க்கா, நீங்க கொண்டு போய் கொடுங்க.
சரிங்க சரிங்க.
சரி, பாயாசத்தை வெளியூர்காரங்கிட்ட கொடுத்துருந்தா நம்ம கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம ஊருக்காரி தானே இந்த கோழிமுட்டி கோகிலா, அவகிட்டயே வாங்கிட்டு போக வேண்டியதான்.
என் பையனுக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தில் வேற எவனோ மாப்பிள்ளையா நின்று என் தம்பி பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண விட்டுருவனா? விட்ட மாட்டேன்டா, விட மாட்டேன், போறேன்.
குறுக்க இந்த கௌஷிக் வந்தா
இவன் யாருடா கோமாளி? நவரியா அங்கிட்டு.
என்ன அவுரியா அவுரியான்னு என்ன கையில என்னமோ மணக்குது, தக்க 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 தக்கன்னு மின்னுது.
ம் பாயாசம்.
நாங்க மட்டும் என்ன பாயசம் நான் சொன்னா?
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
என்ன கோகிலா பாயசம்லாம் கொண்டு போற, இங்க ஒரு ஆள் நிக்கிறேன், என்னையும் கவனிச்சுட்டு போறது.
பாரு, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத சரியா? இதெல்லாம் உன் பொண்டாட்டிட்ட போய் வச்சுக்க, என்கிட்ட வச்சேன்னு வச்சுக்க அவ்வளோதான், நாக்கை இழுத்து வச்சு கடிச்சு போடுவேன் பார்த்துக்க. நான் அங்கே பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வரப்போறாங்க, மாப்பிள்ளைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஏன் மாப்பிள்ளைக்கு மட்டும் தான் கொடுப்பியோ? மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வந்திருக்கு, எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களோ?
பாரு, என்கிட்ட சும்மா ஓரி ஆடிக்கிட்டு இருக்காத, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன், கம்முன்னு நவுந்துக்க, என் வழியில வராத.
அது எப்படி வராம இருக்க முடியும்? இங்க சபைனா நாங்கத்தான், சங்கம்னாலும் நாங்கத்தான், ரகலைனாலும் நாங்கத்தான். அப்படி இருக்கும்போது பாயசத்துக்கு நான் இல்லாம எப்படி குடிங்க ஒண்ணு?
ஐயோ ஏய் ஏய் கம்முனு ஏரியா, கம்முனு ஏரியா.
யாரு ஒரு பாயசம் கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போற?
ஐயோ இவன் வேற உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கானே, அதுல எல்லாம் கலந்து வச்சிருக்கேன். இங்க பாரு, அதை எடுக்காத, அதை எடுக்காத.
என்ன அதை எடுக்காத இதை எடுக்காத, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன், குடிங்க.
ஐயோ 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 யோ யோ அதை எடுக்காதியா, விடியா விடியா.
மயிலே மயிலே இறகு போடுனா இறகு போடாது, பிடிச்ச போட்டுங்கன்னா தான் வரும், அதுதான் சரி.
யோ யோ விடியா, யோ விடு,
ஏய் ஒரு கிளாஸ் குடு, இதை குடுன்ற.
யோ விட்டு தொலையா, யோ சொட்ட விடு சொட்ட.
என்னது சொட்டையா? இதுக்கப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். எனக்கு இல்லாத பாயாசம் வேற எவனுக்கும் இருக்க கூடாது.
ஐயோ, மொத்தமா கொட்டி அழிச்சிட்டானே. ஏ சொட்ட, கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? சாப்பிடுற பொருளை இப்படி வீண் பண்ற?
சாப்பிடுற பொருளை சாப்பிடறதுக்கு தானே கேக்குறாங்க. நாங்க மட்டும் என்ன ஊத்தி கவுக்கிறதுக்கா கேட்டோம்? பொண்ணே உனக்கு கொடுத்திருந்தீங்கன்னா நான் பாட்டுக்கு போயிருப்பேன். கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்னு அதான் உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாலும் வேற எவனுக்கும் வேணாலும் முடிச்சு கட்டிட்டேன். வரட்டா?
சட்டி மண்டை, கொஞ்ச நேரத்துல வேலை பார்த்து விட்டானே. இப்ப என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? சரி, விடக்கூடாது, விடவே கூடாது. என் பையனுக்கு நடக்காத கல்யாணம் வேற எவனுக்கும் நடக்கக்கூடாது. இந்த வாரேன், அடுத்து வாரேன்டா.
அம்மா வாமா மல்லிகா, நானே வீட்டு பக்கம் வா வான்னு கூப்பிட்டாலும் வரவே மாட்டேன். இப்ப நீ ஏன் வந்திருக்கியா? இப்ப முன்னாடியே வாரேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு லீவை போட்டுவிட்டு வீட்லயாவது இருந்திருப்பேன்ல. இப்பதான் வேலைக்கு வந்தேன், அதுக்குள்ள ஓடியாந்துட்டேன். அம்மா, ஒரு முக்கியமான விஷயமா இங்க வச்சு பேச வேண்டாம், வீட்டுக்கு வாமா. என்னம்மா குரல் எல்லாம் ஒரு மாதிரி தடு தடுக்குது, எதுவும் பிரச்சனையா? மாப்பிளைக்கு உனக்கு எதுவும் சண்டையாமா? இப்பதான் ஒழுங்கா நல்லா இருக்கீங்கன்னு பார்த்து அதுக்குள்ள சண்டை சச்சரவுனா என்னம்மா நீங்க? புள்ள தலையெடுத்துட்டா இந்த நேரத்துல இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாமா? ஏம்மா அது வேற விஷயம்மா, வீட்டுக்கு வாமா, அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள பாக்குறாங்க, ஒரு மாதிரியா இருக்கு. சரி சரி, நீ முன்ன போ முன்ன போ, நான் இந்த ஃபேக்டரியில போய் இந்த மேஸ்திரி கிட்ட சொல்லிட்டு மட்டும் வந்துடுறேன். உடனே வாமா, உன்கிட்ட பேசணுமா. சரிம்மா போ வாரேன். ஐயோ என்ன எதுன்னு தெரியலையே, உள்ள இப்படி திடுப்புன்னு வந்துட்டு அழுதுகிட்டு வராளே, என்னவா இருக்கும்? எதுவும் பெரும் பிரச்சனையா? ஐயோ ஆண்டவனே. ஏலே சாந்தி, அங்கிட்டு மேஸ்திரி இருக்காரா? இல்லையாக்கா, ஃபேக்டரியில இருப்பாரு. ஆ சரிம்மா சரிம்மா. ஒரு ஒரு மணி நேரத்துல வாரேன்னு சொல்லிட்டு தான் வரணும். சொல்லாம போயிட்டோம்னா அதுக்கு வேற திட்டுவாங்க. உண்மையை சொல்ல போனோம்னா எப்படிதான் எனக்கு இப்படி தைரியமே தெரியல. மாமா கிட்ட ஒரு வார்த்தையும் பேசல, அவங்க எப்படி என்னன்னு கூட தெரியல. எதுவுமே தெரியாம ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஐயோ.
ஆண்டவனே, என்னை நம்பி வர பொண்ணு அவளை என்னைக்கும் கண் கலங்காம வச்சு பார்த்துக்கணும். எப்படி பார்த்துக்க போறேன்னு தெரியல. நீ தான்ப்பா உறுதுணையா இருக்கணும். மழை வந்துட்டே இருக்கே, என்னடா இது பிள்ளைங்களுக்கு இப்படி கல்யாணத்தை வச்சுட்டு மழை வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சு வருத்தப்பட்டேன். எப்படியோ கடவுள் புண்ணியத்துல முகூர்த்த நேரத்துல மழை விட்டுருச்சு.
ஆமாங்க சாமி, எங்களுக்குமே அதே கவலையாக தான் இருந்தது.
அம்பாள் கொடுத்த வாக்காச்சே, அவ்வளோ சீக்கிரம் அவ என்ன விட்டுருவாளா என்ன? எப்படியோ எல்லாம் நல்லபடியா முகூர்த்தம் கூடி வந்துருச்சு. எல்லாம் சொந்த பந்தமும் வந்தாச்சு தானே, தாலி கட்டிடலாங்களா?
ஆ எல்லாருமே வந்துட்டாங்க சாமி. நீங்களே நல்லா சாமியை வேண்டிட்டு எடுத்து கொடுங்க.
ஷோ, இந்த அம்மா பாயசம் வாங்க போணுச்சா இல்ல பாயசம் தயாரிக்க போணுச்சானே தெரியலையே. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்துட்டாங்கன்னு எல்லாம் சபைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. ஐயோ, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல தாலி கட்டே முடிஞ்சிடும். அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படி இப்படின்னுச்சு, இன்ன வரைக்கும் ஒன்னும் பண்ணல.
நானே ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்தேன்னா கூட பரவாயில்ல. இந்த அம்மா முட்டை போண்டவ நம்பி ஒன்னும் வேலைக்கு ஆகாது போல இருக்கே. வாய் மட்டும்தான். வாய் இருந்தா எங்க அப்பா வாழ சொன்னா, வாய் இல்லைன்னா வர சொன்னான்.
ஆமா, இவன் பெரிய இவன் அப்படியே வந்துட்டான் என்கிட்ட ஆடிக்கிட்டு.
அதுதான்.
ஐயோ அப்பா, மூச்சே வாங்குதுடா. எங்கடா அவங்க? இங்கே தானே இருந்தாங்க. பாயசம் வாங்குறதுக்கு இப்போ போயிட்டு உடனே வந்துட்டேன். ஆளைக்கான ஒருத்தனையும்.
எப்போ வர சொன்னா எப்பமா வர? இந்நேரத்துக்கு அவங்க தாலிக்கிட்டே முடிஞ்சிருக்கும்.
ஏய், என்னடா சொல்ற?
கல்யாணத்தை நிறுத்தி போடுவேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு என்னென்னத்தையோலாம் காட்டினேன். நான் கூட இன்னைக்கு கல்யாணம் நின்று போயிரும், நம்ம தான் மாப்பிள்ள அப்படி இப்படின்னு அவ்வளோ கனவு கண்டேன். மொத்தத்துல குழி தோண்டி புதைச்சு விட்டல நீ.
என்னடா சொல்ற? இங்கே தானடா நின்னா நீங்க, அதுக்குள்ள எங்கிட்ட அங்கிட்டு போனாங்க?
ஆடி வர வரைக்கும் அமாவாசை காத்துட்டு இருக்க.
எருமை, அது ஐயர் வர வரைக்கும் அமாவாசை காத்துக்கிட்டு இருக்காது.
இதெல்லாம் நல்லா வேக்கானமா பேசு, சொல்றது எதையும் செஞ்சிடாத.
என்னடா?
ஏதோ மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்த, அதை ஊத்தி கொடுத்து அவனை மயக்க வர வச்சு அவனை ஒரு ரூம்ல போட்டு அடைச்சிருவான். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை ஓடி போயிட்டான், நீ தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி உனக்கு தான் கல்யாணம்னு சொல்லி அப்படி இப்படின்லாம் சொன்ன. கடைசியில பார்த்தா அவனுக்கு ஒன்றும் ஆகாம மணமேடையில போய் ஜாலியா நின்றுகிட்டு இருக்கான். என்னையத்தான் இப்படி நடுத்தருவுல நிக்க வச்சுட்ட.
ஐயோ, அதை ஏன்டா கேட்குற? சொன்ன உடனே அஞ்சு நிமிஷத்தில் அந்த ஆளும் பாயசத்தை ரெடி பண்ணி வச்சுருந்தான்டா. சரி போய் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு எல்லாத்தையும் கலக்க வேண்டியதை கலத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்க வழியில அந்த சொட்டை இருக்காலும் அந்த சொட்டை மண்டைய ஆ பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குவானே அந்த பொண்டாட்டி தாசன்.
யாருமா? ஏற்கனவே மண்டை வலியில இருக்கேன், இதுல நீ வேற சுத்தி சுத்தி பேசாத. எவன் சொல்லு.
அதான்டா அந்த ஆறுமுக பையன் பாயசன்னு நாக்கத்தொங்க போட்டுட்டு ஏன்னு வந்துட்டான். எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு மருந்து கலந்து வச்சிருந்ததே கேட்டுப்புட்டான். அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுறது? அப்படியே நான் ஒரு பக்கம் இழுக்க, அவன் ஒரு பக்கம் இழுக்க, சொந்த ஊர்க்காரன் எனக்கு கொடுக்காம நீ எப்படி போகலாம், அது எப்படி எனக்கு இல்லாமல் அடுத்தவன் திங்கலாம் அப்படின்னு சொல்லி எவனும் திங்கக்கூடாதுன்னு சொல்லி மொத்தத்தையும் கொட்டி அடிச்சு விட்டான்டா.
ஐயோயோ.
என்னன்னு ஐயோயோ. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் உள்ள சமயக்கட்டுக்குள்ளே ஓடி, எப்பா அது கீழே கொட்டிருச்சு கொஞ்சம் கொடுங்களேன்னு சொன்னேன். அந்த ஆள், ஏம்மா உனக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லையா, சும்மா அதை கொண்டு வா இதை கொண்டு வானா எனக்கு சமையல் வேலை கிடக்குன்னு அவன் அந்த கிளி கிழிச்சான். அதுக்கப்புறம் நீ குடிய அப்படின்னு சொல்லி பாக்கெட்டை போட்டு அங்கிட்ட அடுப்பு இருக்கு நீயே போய் கிண்டி தின்னு அப்படின்ட்டான். உடனே அங்கே வச்சு பாலை காய வச்சு அதை அள்ளி கொட்டி இதை கிண்டி அப்பாடி அப்பா கொண்டு வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சுடா. இதில் வேற அதில் வேற கொஞ்சோண்டு தான் இருந்துச்சு. இருந்து அதை வச்சு கலந்து கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுத்துடலான்னு பார்த்தா மொத்த கும்பலும் அங்கே போயிருச்சுன்ற.
ம் ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, இன்னும் தாலி கட்டியிருக்க மாட்டாங்க. கொண்டு போய் இதை கொடுத்து அவனை மயக்க வர வச்சு அவனை ரூமுக்குள்ளே அடைச்சி மாப்பிள்ளையா வெள்ளையும் சொல்லியுமா உன்னை நிற்க வச்சு என் மருமவ கழுத்தில் தாலி கட்ட வைக்கல, என் பேரு என் பேரு
சவுண்டூர் சரோஜான்னு வச்சுக்க, போமா அங்கிட்டு. ம், ம்.
ஓஹோ, இந்த ஆத்தாவோட பேச்சுக்கு அந்த அளவுக்கு மதிப்பு குறைஞ்சு போச்சு. ஏண்டா என்னைக்குமேடா என்னைக்குமே நான் ஒரே சொல்லு ஒரே பேச்சு தான். இப்போ போய் ஒரே நிமிஷத்தில் கல்யாணத்தை நிறுத்துறேன், என்ன பண்ணுறேன்னு பாரு. அது மட்டும் நடக்கலைன்னு வையி, என் பேரு கோகிலா கிடையாது.
ம், ம். ஏற்கனவே எல்லாம் நடந்திருக்கும். இதுல இது வேற காமெடி பண்ணிக்கிட்டு. எனக்கு இல்ல இருபத்தஞ்சு சவரன் எனக்கு இல்ல. சுக்லாம் பரதம் வரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம்.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்னம்மா நல்லது நடக்கிற இடத்துல அவசரமா நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு கத்திக்கிட்டு வர?
அது ஒன்றும் இல்லை சாமி, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பாயசம் எடுத்துட்டு வந்தேன், அதான் கொடுக்கலான்னு.
நீங்க பாயசம் கொடுக்க வந்தீங்களா பாயசம் கொடுக்க வந்தீங்களா? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் குடிப்பாங்க, முதல்ல எடுத்துட்டு போங்க.
இல்லைம்மா, இதை குங்குமப்பூ, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்புன்னு எல்லாத்தையும் போட்டு பண்ணியிருக்குமா. இதை உடனே குடிச்சாதான் நல்லது. அம்மா தம்பி இந்தாங்கப்பா குடிங்க.
உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. ஆனா பாயசம் இருந்தா தானே குடிக்கிறதுக்கு, அதுல எங்க இருக்கு?
இந்த இருக்கு. ஐயையோ, என்ன எல்லாம் கவுந்து கிடக்கு. அவசரத்தில் வரும்போது எல்லாம் கீழே சாஞ்சிருச்சோ. ஐயையோ, மொத்தமாக இதில் தானே கலந்துருக்கேன், இப்படி மொத்தமாக போச்சே.
எங்கங்க பாயசம்?
இல்லை, தாலி கட்டு முடிஞ்சிருன்ட்டு தான் அவசர அவசரமாக ஓடி வந்து சாஞ்சு போச்சு.
இதுக்கு இவ்வளவு அக்கறையா? போங்க போய் எடுத்து வைங்க. தாலி கட்டு முடிச்சோனையும் ஸ்வீட்டோட அவங்க வாழ்க்கையை தொடங்கட்டும்.
என்னென்னமோ ஆசைப்பட்டு வந்தேன், எதுவும் நடக்கலையே.
தம்பி இந்தாங்கோ, பொண்ணு கழுத்துல சாமியை வேண்டிக்கிட்டு இந்த திருமாங்கல்யத்தை கட்டுங்கோ.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
இப்ப என்னம்மா?
பெத்தவாள் வந்து பிள்ளைங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்ல, அதான் ஆசீர்வாதம் பண்ண ஆள் இல்லைல்ல, அதான்.
உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. பெத்தவகனி யாரும் இல்லைனாலும் அவருக்கு ஒரு அண்ணின்றதுல அம்மாவும் ஸ்தானத்துல இருந்து நாங்க பண்ணியாச்சு. நீங்க ஒண்ணும் பண்ண தேவையில்லை, போங்க.
இந்தாங்கப்பா கட்டுங்க. மாங்கல்யம் தந்து நானே நாம ஜீவன ஹேதுனா வந்தே வத்னா விஷமஹே சரதீர சரதாசதம். கெட்டி மலம் கெட்டி மலம் கெட்டி மலம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் வயிறு எரியுதே வயிறு எரியுதே. இவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, இவங்க விளங்க மாட்டாங்க, இவங்க உருப்படாம தான் போக போறாங்க. என் பையன் நிற்க வேண்டிய இடத்துல எவனோ ஒருத்தன் நின்று கட்டுறானே. என் வீட்டுக்கு இல்லை, என் வீட்டுக்கு இல்லை.
அப்படி ஆண்டவா, எல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு, எந்த குறையும் இல்லாம. ரொம்ப நன்றிப்பா.
இவங்களுக்கெல்லாம் பாயசம் ஒன்று தான் குறைச்சது. சீ
என்னம்மா கல்யாணம் சிறு சிறப்புமா நடந்துச்சா?
போடா, எல்லார் முன்னாடியும் என் பையனான உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அழகு பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் மொத்த குடும்பமும் சேர்ந்து என் மூஞ்சில கறியை பூசிடுச்சுடா. எவனோ ஒருத்தன் கல்யாணம் பண்ணுற அளவுக்கு ஆகி போச்சேடா.
உன் பேச்ச கேட்டு இந்த சட்டை பேண்டு எல்லாம் வாடகைக்கு வாங்கிட்டு வந்து போட்டு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை சீரும் சிறப்புமா பண்ணிட்ட. அதை பண்ணிடுவ இதை பண்ணிடுவ, நாளைக்கு எனக்குத்தான் எல்லாமே நினைச்சு அம்புட்டு கஷ்டப்பட்டு சந்தோஷப்பட்டேன். மொத்தத்தையும் முடிச்சு கட்டிட்டேன். ஹம், இனி இந்த துணிக்கு வாடகைக்கு கேப்பானுங்க, வாடகை கட்டிரு சரியா? எல்லா வேலையும் நீ தான் செய்யற நீ தான் செய்யறேன்னு சொல்லுவாங்கல்லம்மா. இப்ப எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த பாத்திரம் பண்டம் எச்சலை எடுக்க வேண்டியதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு எல்லா முறவாசலும் பண்ணிட்டு பொறுமையா வீட்டுக்கு வா. நான் முன்ன போறேன்.
சரிம்மா சரி, அழாத அழாத, ஏதோ நடக்கக்கூடாது நடந்து போச்சு, என்ன பண்ணுறது? ஒழுங்கா இந்த மாதிரி லோன்லாம் வாங்கினா காசை கட்டணும். லோனை கட்டாமல் நம்ம பாட்டுக்கு உள்ளே பூட்டிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அந்த மாதிரி கேட்க தானே செய்வாங்க. நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்துறாங்கன்னா நம்ம மேலேயும் தப்பு இருக்கு இல்லைம்மா? ஆ, நம்ம மேலே இருக்க தப்பை நீ சொல்லாமல் அவங்க இதை பண்ணிட்டாங்க அவங்க அதை பண்ணிட்டாங்கன்னே சொல்லிக்கிட்டு இருந்தா நான் என்னத்தை சொல்கிறது? ஆ ஏம்மா, ஏன் நாளாக வீடே கட்டக்கூடாதா? என்ன அவங்க கடந்தாரே வீடு கட்டுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் வாங்கி கட்டினேன். இப்போ கொடுக்க முடியாத சூழ்நிலை, அதுக்குன்னு நாலு பேர் முன்னாடி அப்படி வந்து அசிங்கப்படுத்துறாங்க. ஏம்மா, நான் உன்னை கடன் வாங்க வேணான்னு சொல்லலை, இந்த உலகமே கடன்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம தரம் அறிஞ்சு கடன் வாங்கணுமா? மாப்பிள்ளைக்கும் ஏனோ தானோன்னு வேலை, பெயிண்ட் அடிக்கிற வேலை ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இருக்காது. இந்தா இனி மழை காலம் வந்துடும். மழை காலம் வந்தால் எங்கே வேலை இருக்கும் சொல்லு பார்ப்போம். நம்மளுக்குமே இலை எடுத்து அது வெயில் காலம் வந்துச்சுன்னா கருகி போயிடும், பனி காலம் வந்துச்சுன்னா கருகி போயிடும். ஏதோ ஏதோ ஒவ்வொரு நேரத்தில் விடுறதை வச்சு தான் நம்மளே பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நேரத்தில் நீ பாட்டுக்கு கடனை அடனை கண்ணு கண்ணா பின்னான்னு வாங்கிட்டா பின்னாடி என்ன பண்ணுறதுன்னு தானே நான் சொன்னேன். வேற என்ன உன்னை தப்பா சொன்னேன்?
இங்க பாருமா, எனக்கு என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன்னு தெரியாது. எனக்கு ஏதாவது ரெண்டு மாசத்துக்கு காசு கட்டணும், ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடு.
ஏற்பாடு பண்ணி கூட. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, ஒத்த பிள்ளை தானே பெத்து வச்சிருக்கேன். நான் சம்பாதிக்கிறதுல உனக்கு தான், சம்பாதிக்கிறதுல உனக்கு தானே சொல்றேன். கொஞ்சமாவது கொடுத்து உதவி இருக்கியா நீ?
என்னப்ப நான் கொடுத்து உதவாம விட்டுட்டேன்? வரும்போது போகும்போது அள்ளி கட்டிக்கிட்டு வாரேன், கேட்கும் போதெல்லாம் காசை கொடுக்குறேன். என்ன உங்க அப்பா என்ன சேர்த்து வச்சுட்டு போனாரா? நீயே சொல்லு பாப்போம். இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லாம நான் இந்த இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இங்கேயே கொடுக்குற ரூம்ல தங்கிட்டு கிடக்குறேன். ஃபேக்ட்ரி இதுல இருக்கிற போது என்கிட்ட இப்படி கேட்டா நான் எங்கம்மா போவேன்?
ஆமா, பெருசா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ என்னத்த பெருசா எனக்கு செஞ்சுட்ட, என்ன நகை நட்டு போட்டுட்ட,
என்னம்மா இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுற? நான் எதுவுமே செய்யலையா? அப்புறம்
என்ன செஞ்சுட்ட நீ எனக்கு அப்படி?
அந்த காலத்திலேயே என்கிட்ட கையில காசு இல்லாம கடனை உடனே வாங்கி மூணு பவுனு போட்டேன்டி. இப்ப அந்த தங்கத்தோட விலை மூணு பவுனு மூணு லட்சம் கூட வரும்டி. அப்படி இருக்கும்போது என்னத்தை செஞ்சுவிட்டேன்னு கேக்குற?
ஆமா ஆமா, அவன் பெருசா இதா பேசிக்காத, நீ செஞ்சேன் செஞ்சேன் செஞ்சேன்னு. எல்லாரும் என்ன அவங்க அவங்க பிள்ளைங்களுக்கு எவ்வளவு செய்யறாங்க. என் மாமியார் எடுத்துக்க, புள்ள கஷ்டம்னு ஒரு லட்சம் ரூபாயை தூக்கி கொடுக்குறாங்க. நீ என்னத்த பெருசா செஞ்சுவிட்ட, என்னமோ செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்ற.
ஏம்மா, அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வேலை, அவங்க ஏதாவது சேர்த்து வச்சிருக்காங்க. எனக்கு அப்படி இல்லை இல்லம்மா.
எனக்கு என்ன நீ நகை நட்டு போட்டியா? ஏதோ மூணு பவுனு நாலு பேர் பேசுவாங்கன்ற காரணத்துக்காக போட்ட. வீட்டுக்கு ஜாமான் சட்டு வாங்கி கொடுத்தியா, இல்ல வேற ஏதாவது தான் பண்ணியா?
ஏதோ நூறு இரநூறுன்னு கொடுத்தீங்கன்னா வயிறு நிறைஞ்சு போயிருமா? எனக்கு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாது. எனக்கு கடன் அடைக்கணும், அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடு. நீ யார்கிட்ட போய் கேட்ப என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் யாருக்கிட்டன்னு போய் கேட்பேன் சொல்லு பாப்போம். இந்த வயசான காலத்துல யாரு என்னை நம்பி கடன் கொடுப்பா?
இந்த ஃபேக்டரியில தானே இத்தனை வருஷம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, உன் ஓனர் கிட்ட பேசி காசு வாங்கி கொடு. அவன் மூஞ்சில தூக்கி வீசணும். நாலு பேர் முன்னாடி என்னை அப்படி அசிங்கப்படுத்திட்டான். பாக்குறவங்க எல்லாம் என்னை அப்படி பார்த்து பேசுறாங்க. இவளுக்கெல்லாம் இவ கடன் கட்ட முடியல, இவளுக்கெல்லாம் எதுக்கு கடன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. இனிமே என்னால வெளியே போய் தலை கட்ட முடியாது. நான் அந்த கடனை அடைக்கணும், எப்படியாவது காசு வாங்கி கொடு.
அம்மா இப்படி புடிவாதம் பண்ணுனா எப்படிம்மா? நான் என்ன வச்சுக்கிட்டா இல்லைன்றேன்? என்கிட்ட இல்லம்மா, யாரும் கொடுக்க மாட்டாங்கம்மா.
இத்தனை நாள் சம்பாரிச்சு வச்சு என்ன பண்ணுன? யாருக்கு கொடுத்த நீ? தினமும் கேட்கும் போதெல்லாம் போன் பண்ணும் போதெல்லாம் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு தானே சொல்ற. வேலைக்கு போய் எவ்வளவு நாள் சேர்த்து வச்சிருப்பல்ல?
என்னம்மா நீ என்கிட்ட இல்லம்மா, இருந்தா கொடுக்க மாட்டேனா? அன்னைக்கு தான் லோன் வேணும்னு கேட்டேன், ரெண்டு லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்கு நான் நீங்களா லோன் கட்டிக்கிட்டு இருக்கீங்க? நான் இல்லை சம்பாரிச்சு கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, ஆனா உனா இதை சொல்லிரு.
எனக்கு என்ன சாப்பிட்றதுக்கு நானும் எதுவும் வாங்க மாட்டேனா வைக்க மாட்டேனா?
பாரு, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு தெரியாது. எனக்கு காசு வேணும், காசு வந்தா தான் நான் இங்க இருந்து கிளம்புவேன்னு சொல்லிட்டேன்.
ஓ ஆண்டவனே, என்ன பண்ணி தொலைகிறதுனே எனக்கு ஒன்றும் புரியலையே. யாருக்கிட்டன்னு நான் போய் கேட்க? யாரு நமக்கு கொடுத்து உதவுறதுக்கு ஆள் இருக்கா? இப்படி புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்காளே வந்து உட்காந்துக்கிட்டு.
எங்க பாரு, எனக்கு மட்டும் நீ ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரலன்னு வச்சுக்க, நான் ஏதாவது செஞ்சுக்கிட்டு செத்து போயிருவேன். என் புள்ள குட்டி அனாதையா போனாலும் பரவாயில்ல. என்னடி பிளாக் மெயில் பண்ணிக்கிட்டு தெரியுறியே என்னைய? பிளாக் மெயில்லாம் பண்ணல, உண்மையா தான் சொல்றேன் நானு.
இங்க பாருமா, வாழ்ற புள்ள இந்த மாதிரி பேசாத சரியா? ஏற்கனவே உங்க அப்பையும் போய் சேர்ந்துட்டு உன்னைய வச்சுக்கிட்டு நான் சின்ன வயசுல இருந்து அம்புட்டு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கேன். உன் உயிர் ஒன்றும் அம்புட்டு சாதாரண விஷயம் கிடையாது, புரிஞ்சுக்க. நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி தரேன், போதுமா? யாருக்கிட்டன்னு போய் கேட்க? சாந்திக்கிட்ட எதுவும் கேட்டு பாப்போமா? ஐயோ, அந்த பிள்ளையே கடன்பட்டு தானே கிடக்குறா, அவகிட்ட போய் எப்படி கேட்க? ம், ஓனர்கிட்ட கேட்டாரா என்ன சொல்லுவாருன்னு தெரியலையே.